அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். இன்றைய இணையவழி கூட்டம் கிளாரா ஜெட்கின் அவர்களின் பிறந்த நாளில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இறுதி வரை தோழர்கள் தங்களின் கருத்துக்களை கூறி பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தான் வரலாற்றில் புரட்சிகள் இனிவரும் வரலாற்றுகளிலும் நிகழ்த்தியும் காட்டும். நடந்து முடிந்த பெரும் புரட்சிகளில் எல்லாம் மகளிரின் பங்கு இன்றி எதுவுமே நடந்ததா இல்லை. அப்படி நடந்த புரட்சிகளில் எனக்கு ஒரு 3 வரிகள் மிகவும் ஆழமாகவும் எனக்கு ரொம்ப மனதை வருடிச்சு. அந்த வரிகள் கிளாரா ஜெட்கின் அவர்கள் கூறியதுதான். பெண்கள் விடுதலையை பிரார்த்தனை செய்து பெற முடியாது, அதற்காக போராட வேண்டும். இது வெறும் வரிகள் அல்ல, 19ஆம் நூற்றாண்டை புரட்டி போட்ட பேராயுதம். அந்த ஆயுதம் தற்பொழுது சர்வதேச உழைக்கும் மகளிர் தினமாக நினைவில் உள்ளது. அந்த காலகட்டத்தில் அடக்குமுறைகளை கண்டு ஒளிந்து நின்றவர் மத்தியில் மார்க்சிய தீபம் கொண்டு நட்சத்திரமாய் ஒளிர்ந்து நின்றார் கிளாரா. அவருடைய வாழ்க்கை என்பது உலக பெண்கள் இயக்க வரலாற்றோடு பின்னி பிணைந்த ஒன்றாக அமைந்திருந்தது. தனியுடைமைதான் அனைத்து அடிமைத்தனத்திற்கும் காரணம். ஆகவே தனியுடைமை ஒழிப்பே அனைத்து அடிமைத்தலிலிருந்து விடுதலை பெறும் வழி. தனியுடைமை ஒழித்து அனைத்தையும் சமுதாய உடைமையாக மாற்றுவதிலே பெண்களின் விடுதலை உள்ளது என முழங்கினார் கிளாரா. மார்க்சிய மூலவர்களில் ஒருவரான ஏங்கல்ஸோடும் மார்க்சிய தத்துவத்தை நடைமுறைப்படுத்திய பாட்டாளி வர்க்க சர்வாதிகார அரசமைத்து தலைமையேற்ற மாமேதை லெனினோடும் இணைந்து பயணித்த அன்பு தோழர். அவரை பற்றி மேலோட்டமாக சற்று காண்போம். 1857ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி ஜெர்மனியில் பிறந்தார். தனது 17 வயதில் போலந்திலிருந்து குடிபெயர்ந்தோரிடையமிருந்த புரட்சிகர சோசலிச வட்டத்துடன் தொடர்புகள் ஏற்பட்டது. அந்த தொடர்பு மூலம் அறிமுகமான ஒருவரான ஓசிப் ஜெட்கின் என்பவரைத்தான் பின்னாளில் தோழர் மணந்தார். பிறகு ஜெர்மனியில் சமூக ஜனநாயக கட்சியில் இணைந்து செயல்பட்டார். அப்போதிருந்த பிஸ்மர்க் அரசு சோசலிஸ்டுகளுக்கு எதிரான தடை சட்டத்தை விதித்திருந்ததால் தலைமறைவு பணிகளில் ஈடுபட்டதோடு லிப்ஜிக்கின் புறநகரில் ஓர் ஆசிரியராகவும் பணியாற்றினார். அதன் பிறகு அவருடைய கணவர் ஜெர்மனியிலிருந்து நாடு கடத்தப்பட்டதால் அரசியல் அகதிகளாக வாழ வேண்டி இருந்தது. பின்னர் பிரான்ஸ், ஆஸ்திரியா, இத்தாலியில் சோசலிச இயக்கங்களில் கிளாரா பங்கெடுத்தார். அதன் பிறகு சுவிட்சர்லாந்தில் தங்கியிருந்த போது ஜுரிக் நகரில் வெளியிடப்பட்ட சமூக ஜனநாயகவாதம் என்ற சட்டவிரோத பத்திரிகைக்கும் ஆசிரியராக தோழர் செயல்பட்டார். சர்வதேச தொழிலாளர் சங்கத்தில் ஆற்றல் மிகுந்த பணிகளை செய்தலில் தோழர் முக்கியத்துவமுடையவராக திகழ்ந்தார். மேலும் தோழர் மூன்று அகிலங்களின் வரலாற்றையும் நன்றாக தெரிந்தும் இரண்டாம் கம்யூனிச அகிலத்திலும் மூன்றாம் கம்யூனிச அகிலத்திலும் நேரடியாகவும் பங்கேற்றுள்ளார். 1910இல் டென்மார்க்கில் நடந்த மகளிர் சமூகவாத மாநாட்டில் அவர் முதன் முதலில் மகளிர்க்கென மகளிர் தினம் என்ற ஆலோசனை முன்வைத்தார். இந்த ஆலோசனை மகளிர் தினத்தை அனைத்து வருடங்களும் நடத்த வேண்டும். மேலும் அதன் உள்நோக்கம் மூலதன சுரண்டலுக்கு எதிரான போராட்டம், பெண்களுக்கு ஓட்டுரிமை, வேலை உரிமை, கல்வி உரிமை போன்ற பல உரிமைகளையும் பலவற்றையும் உள்ளடக்கியது. மேலும் 1911இல் ஆஸ்திரியா, ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, டென்மார்க் போன்ற நாடுகளில் மகளிர் தினம் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கிராமங்களிலிருந்து நகரம் முழுவதும் அலைகடலென மக்கள் திரண்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து பல வருடங்கள் அதனைத் தொடர்ந்து அனைத்து வருடங்களும் மகளிர் தினம் ஒவ்வொரு நாட்டிலும் சிறப்பாக நடைபெற்றது. குறிப்பாக 1917இல் சர்வதேச மகளிர் தின பேரணி ரஷ்யாவில் நடந்தது. இந்த பேரணி தான் உலக வரலாற்றையே புரட்டி போட்ட ஒரு தினமாக அமைந்தது. ஏனெனில் இந்த பேரணியினால்தான் ரஷ்யாவில் பிப்ரவரி புரட்சி பற்றி எரிந்தது. அதன் மூலம் ரஷ்யாவில் அமைந்த பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் உலகெங்கிலும் உலக தொழிலாளர்கள் மத்தியிலும் ஒடுக்கப்பட்ட நாடுகளுக்கு மத்தியிலும் தனது கோபத்தை பீரிட்டு எழ செய்தது. அப்பொழுது இருந்த அதே நெருக்கடியும் அப்பொழுது இருந்த அதே அடக்குமுறைகளும் சமூகம் தற்பொழுதும் கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது தேவைப்பட்ட அதே பாட்டாளி வர்க்க மகளிர் இயக்க தேவையும் அப்போது நடைபெற்ற புரட்சியின் தேவையும் தற்பொழுதும் தேவைப்படுகிறது. மேலும் தற்பொழுது உலகமெங்கிலும் உள்ள அனைத்து உழைக்கும் பெண்கள் இடத்திலும் பல்வேறு பிற்போக்கு கருத்துக்களும் பிற்போக்கு அரசியல் கருத்துக்களும் சூழ்ந்துள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை NGO மற்றும் பின் நவீனத்துவ கருத்துக்கள், பிற்போக்கு பெண்ணிய கருத்துக்கள் என பலவை சுற்றி வரும் இந்த சூழ்நிலையில் இந்த கூட்டம் ஒரு முக்கியத்துவ உடைய கூட்டமாக தேவைப்படுகிறது. எப்படி அந்த காலகட்டத்தில் ஒரு பாட்டாளி வர்க்க மகளிர் இயக்கத்தை கட்டமைத்தனரோ அதே தேவை தற்பொழுதும் உள்ளது. ஏனெனில் மகளிர் விடுதலை என்பது தனியுடைமை ஒழிப்பின் மூலமே சாத்தியமாகும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அந்த தனியுடைமை ஒழிப்பு என்பது தற்பொழுது புதிய ஜனநாயக புரட்சியின் மூலமே என்பதே தீர்வாக அமைகிறது. ஆகையினால் கிளாரா, அன்பு தோழர் கிளாரா அவரின் வரலாற்றையும் அவருடைய அனுபவத்தையும் படித்துக்கொண்டு மேலும் நாமும் அதே போல பாட்டாளி வர்க்க மகளிர் இயக்கத்தையும் கட்டமைப்போம், தொடர்ந்து புரட்சியும் நிகழ்த்துவோம் என்று கூறிக்கொண்டு அடுத்தபடியாக அன்பு தோழர் அகில இந்திய மாதர் சங்க.